ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்கள், நம்ம வெற்றிகரமாக 9th book start பண்ணி நம்ம பயாலஜி போயிட்டுருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் பயாலஜி முடிச்சுட்டு அடுத்து 8th book start பண்ணிடலாம். அதில் விலங்குலகம் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம விலங்குலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ முதுகுநான் அற்றவையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 or 5 தான் பார்த்தோம். அதை தொடர்ந்து மீதி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி பரோட்டா வச்சு நான் ஒரு சில கான்செப்ட் சொல்லியிருப்பேன். அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனோட தொடர்ச்சியாக தான் வந்து இந்த வீடியோ நம்மளும் பார்க்க போகிறோம். அதுக்கும் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம LAB ASSISTANT videos தான் போட்டுட்ருக்கோம். கூடவே இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஸோ தமிழ் வீடியோஸும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து நிறைய எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களும் வந்து கேட்கறதுனால ஸோ எல்லா சம்மந்தப்பட்ட வீடியோவும் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் வந்து போட ஆரம்பிச்சிருவோம். ஓகேங்களா? சரி கைஸ், அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போயிட்டு இருக்கிறப்போ வீடியோவில் கேட்குற கொஸ்டினுக்கு எல்லோரும் வந்து கமெண்ட்டில் கீழே வந்து ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, நம்ம டெஸ்ட் பேட்சை வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணி எழுதிட்டுருக்காங்க. ஸோ அதுவும் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஸோ அடுத்தடுத்து நம்ம வந்து இது பண்ணலாம். தமிழ் வந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அது நான் எப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன். ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எது வரலும் பார்த்துருக்கோம் அப்படின்னா, ஸோ வலைதசை புழுக்கள் வரலும் பார்த்துருப்போம். கரெக்டுங்களா? ஸோ அன்னலிடா இது வரலும் பார்த்துருப்போம். ஸோ வலைதசை புழுக்கள்னால் அனலிடா அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வலைதசை புழுக்கள்னால் எது சொல்லியிருப்போம், வலிச்சு வலிச்சு அப்புறம் அனலில் போடுவாங்க, அதனால தான் அனலிடா அப்படின்னு ஞாபகம் வச்சு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதனோட தொடர்ச்சியாக தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா, சரி, தட்டை புழுக்கள் பார்த்துட்டோம். அடுத்து வலைதசை புழுக்கள் அன்னலிடா பார்த்துட்டு தான் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கணுக்காலிகள்னு தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ கணுக்காலிகள் ஆர்த்ரோபோடா. ஓகேங்களா? ஸோ கணுக்காலிகள் அப்படின்றப்போ நான் உங்களுக்கு எதை ஞாபகம் வச்சுக்க சொன்னேன்னா, அந்த பரோட்டா வந்து முழுசாக வந்து வெந்ததுக்கப்புறம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பு அங்கங்கே அங்கே வந்து என்ன இருக்கும், கரப்பாம்பூச்சி போல் இருக்கும். அப்போ கருப்பாம்பூச்சினா கணுக்காலிகள் ஞாபகம் வச்சுங்க. ஏன் அது கணுக்காலிகள்னு வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதனோட கால்களில் வந்து பார்த்தீங்கன்னா கணுக்கணுவாக இருக்கும். எப்படி கரும்புல வந்து ஒரு கணுக்கணுவாக இருக்குது, அதே போல் இதனோட கால் பகுதியில் என்ன ஆகும்னா கணுக்கணுவாக இருக்கும். அதனால தான் இது என்னன்னு சொல்கிறாங்க, கணுக்காலிகள் அப்படின்றாங்க, ஆர்த்ரோபோடா. அப்போ இந்த கணுக்காலிகள் அப்படின்றப்ப என்ன பண்ணுறாங்க, பரோட்டாவை ஞாபகம் வச்சுக்க சொன்னால் பரோட்டா வந்து தட்டில் வச்சுட்டு போகிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, ஒருத்தன் ஆர்த்தோம் நீ போடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஆர்த்தோம் போடா, ஆர்த்ரோபோடா. ஸோ கணுக்காலிகளுக்கு எடுத்துக்காட்டு ஆர்த்ரோ. ஸோ கணுக்காலிகள் வந்து ஆர்த்ரோபோடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, பார்க்கலாம். கணுக்காலிகள் விலங்குகளின் மிகப்பெரிய தொகுதி ஆகும். ஸோ கணுக்காலிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளே இருக்கிற மிகப்பெரிய தொகுதி. ஏன்னா நிறைய வந்து இதுதான் இருக்குது. ஸோ விலங்குகளே இருக்கிற மிகப்பெரிய தொகுதியை தான் சொல்கிறாங்க, கணுக்காலிகள் தான் சொல்கிறாங்க. இவை இருபக்க சமச்சீர், மூவடுக்குகள் மற்றும் உண்மையான உடற்குழியுடைய விலங்குகள் ஆகும். பாருங்கள், இது வந்து இருபக்க சமச்சீர் இருக்குது. ஸோ அந்த பரோட்டா ரெண்டாக நம்மளால் பிரிக்க முடியும். மூவடுக்கு அதனோட லேயர், அந்த பரோட்டாக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மூவடுக்கு லேயர் இருக்குது. அடுத்து உண்மையான உடற்குழி. ஓகேங்களா? ஸோ அந்த பரோட்டாக்குள்ள நம்ம குழியும் தோண்ட முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஸோ கணுக்காலிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இருபக்க சமச்சீர் உடையவை ரெண்டாக பிரிக்க முடியும். ஸோ மூவடுக்கு, அது மேலே மூவடுக்கு இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது உண்மையான உடற்குழியை கொண்டவை அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சேன். அடுத்து வந்து பார்க்கலாம். உடல் தலை, மார்பு, வயிறு என பிரிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? நீங்கள் அந்த பரோட்டாவை சாப்பிட ஆரம்பிச்சோன்னா என்ன ஆகும்? ஸோ அது தலையிலேருந்து வாய் வழியாக மார்புக்கு போய் அடுத்து வயிறுக்கு போகும். ஓகேங்களா? அப்போ அதை ஞாபகம் வச்சுங்க. அப்போ கணுக்காலிகளுக்கும் அதே போல் எப்படி இருக்கான்? ஸோ தலை, உடல், வயிறுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டிருக்கு, தனித்தனியாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒவ்வொரு கண்டமும் ஒரு ஜோடி இணைப்பு கால்களை பெற்றுள்ளது. ஸோ பாருங்கள், ஒவ்வொரு கண்டம் நான் சொன்னல, ஸோ கண்டம் கண்டமாக இருக்கும். இந்த மாதிரி உடம்புல இருக்கிறப்ப அது என்ன இருக்குது, அந்த கண்டம் ஒவ்வொரு கண்டத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, கால்கள், இணை கால்கள் வந்து காணப்படுது. மேற்புறத்தில் கைட்டின் எனும் பாதுகாப்பு உறை உள்ளது. ஸோ அந்த நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கணுக்காலிகளோட மேல்புறத்தில் கைட்டின் அப்படின்ற உரையால் என்ன பண்ணப்பட்டிருக்குமா, அது வந்து மூடப்பட்டிருக்கும். வளர்ச்சியின் போது குறிப்பிட்ட கால இடைவெளியில் இவை உதிர்கின்றன. இந்நிலைக்கு தோல் உரித்தல் என்று பெயர். இந்த நிகழ்வின் மூலம் இவற்றின் மேற்புற உறை உதிர்க்கப்பட்டு மீண்டும் உருவாக்கப்படுகிறது. அப்போ பாருங்கள், அந்த கணுக்காலிகள் வந்து பார்த்தீங்கன்னா மேல் உரை வந்து பார்த்தீங்கன்னா கைட்டின் அப்படின்ற உரையால் ஆக்கப்பட்டுள்ளது தான். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் அந்த கைட்டின் என்ன ஆகுமா, உறிஞ்சிட்டு மறுபடியும் புதிய உரைகள் வந்து அங்கே உருவாகுமா. ஓகேங்களா? ஸோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா தோல் உரித்தல், அதாவது மோல்டிங், அதாவது தோல் உரித்தல் அப்படின்னு வந்து என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, நம்ம வந்து என்ன பண்ணுவோம், பரோட்டாவை தோல் உரிச்சு தான் சாப்பிடுவோம் இல்லையா? அப்போ கணுக்காலிகள் தான் பரோட்டா, நம்ம தோல் உரிச்சு சாப்பிட்றத ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து உடற்குழியானது ஹீமோலிம்ப் என்ற திரவத்தினால் நிரப்பப்பட்டுள்ளது. ஓகேங்க, பார்த்தீங்கன்னா நம்ம பரோட்டா என்ன பண்ணுவோம், சேர்வாவால் நிரப்பி வைப்போம். கரெக்டாக? அப்போ அதே போல் இந்த கணுக்காலிகள் என்ன பண்ணியிருக்கான், ஹீமோலிம்ப், ஹீமோனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ரத்தத்தை தான் குறிக்குது. ஹீமோலிம்ப் அப்படின்ற திரவத்தால் உடல் முழுவதும் என்ன பண்ணப்பட்டுள்ளது, அதனோட உடற்குழி வந்து நிரப்பப்பட்டுள்ளது. நன்கு வரையறுக்கப்பட்ட இரத்த குழல்கள் இல்லாததால் ரத்தம் உடல் முழுவதும் சுற்றி வருகிறது. பாருங்க, இதுக்கு வந்து ரத்த குழாய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தனித்தனி அமைப்புகள் இல்லாமல் உடல் முழுவதுமே ரத்தம் என்ன இருக்கும், ஸோ சுற்றி வந்து இருக்கும். அதை திறந்த வெளி ரத்த ஓட்ட மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே சாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பாம்பு வச்சா கூட கரப்பாம்பூச்சி சாகாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அதுக்குள்ளே வந்து ரத்த குழாய்கள், அதுக்குள்ளே தான் ரத்தம் போகணும், தமனி சரி அப்படின்ற அமைப்பெல்லாம் இல்லை. ஸோ பாடி ஃபுல்லாகவே என்ன ஆகிட்டு இருக்கும், ரத்தம் வந்து போயிட்டு வந்துருக்கிறதுனால அது வந்து சீக்கிரமாக இதுவாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுதான் நான் சொல்கிறாங்க, திறந்த வகை ரத்த ஓட்டம் எனப்படும். ஸோ வந்து பாருங்க, நம்ம என்ன பண்ணுவோம், பரோட்டா வச்சுட்டா பா நீ வந்து அந்த சேர்வா வச்சுட்டு திறந்து வச்சுட்டு போயிட்டு நான் ஊற்றிக்கிறேன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ நீங்கள் பாருங்கள், ஸோ கணுக்காலிகளாக இருந்தால் சேர்வாவால் ரொம்ப இருக்கும். அப்போ ரத்தத்தால் ஹீமோலிம்பால் நிரப்பப்பட்டுள்ளது. அது ரத்த குழாய் இல்லாததுனால உடல் முழுவதும் ரத்தம் போய் வரும். ஓகேங்களா? அப்போ பரோட்டா முழுவதும் அந்த சேர்வை என்ன ஆகும், மிதக்குன்னு சொன்னாலே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேர்வா டப்பா நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஓப்பன் திறந்த, அப்புறம் கணுக்காலிகள் எல்லாமே என்ன வகை ரத்த ஓட்டம், திறந்த வகை ரத்த ஓட்டம். அப்படி சும்மா கம்பேர் பண்ணி படிச்சுக்கிறோம், அவ்வளோதான். பல நிலவாழ் கணுக்காலிகள் ட்ரக்கியா என்னும் நுண் மூச்சுக்குழல் மூலம் சுவாசம் மேற்கொள்கின்றன. ஸோ பாருங்கள், பல நிலவாழ் ட்ரக்கியா கணுக்காலிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிலத்தில் வாழக்கூடிய சில கணுக்காலிகள் இருக்குது. அது வந்து என்ன பண்ணுமா, ட்ரக்கியா அப்படின்ற நுண் மூச்சுக்குழல் மூலமாக தான் சுவாசம் மேற்கொள்ளுதான். ஓகேங்களா? சில நான் ஞாபகம் வச்சுங்க, நிலத்தில் வாழறவங்க என்ன பண்ணுவாங்க, ட்ரக்கியா. ஓகேங்களா? ஸோ அப்போ நிலத்தில் இருக்கிறவன் ட்ரக்கில் வேலை செய்கிறவன் தான் பரோட்டா சாப்பிடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ ட்ரக்கில் வேலை செய்கிறோம் பரோட்டா சாப்பிடுவோம், லேண்டில் வேலை செய்கிறோம். அப்போ நிலம் ட்ரக், இதான் உங்களுக்கு நான் க்ளூ பாயிண்ட். அப்போ நிலத்தில் வாழக்கூடிய கணுக்காலிகள் ட்ரக்கியா அப்படின்ற சுவாச உறுப்பு மூலமாக தான் சுவாசிக்குது. இதில் கழிவு நீக்க உறுப்புகளான மால்பிஜன் குழல்களும் பச்சை சுரப்பிகளும் உள்ளன. பாருங்கள், ஸோ இதில் கழிவு நீக்க உறுப்புகள் எது, மால்பிஜன் சுரப்புகள் அண்ட் பச்சை சுரப்பிகளும், மால்பிஜன் குழல்களும் பச்சை சுரப்பிகளும் இருக்கும். எதில் இந்த கணுக்காலிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மால்பிஜன் குழல்கள் மூலமாகவும் பச்சை சுரப்பிகள் மூலமாக தான் அது என்ன பண்ணுது, அதனோட கழிவுகளை வந்து அது வெளியேற்றுது.
ஆண் பெண் இரண்டும் தனித்தனி உயிர்களாக உள்ளன. எடுத்துக்காட்டு இறால், நண்டு, கரப்பான் பூச்சி, மரவட்டை. பாருங்க, இது வந்து ஆண் உயிரி பெண் உயிரின்னு சொல்லிட்டு ரெண்டுமே தனித்தனியாக தான் வந்து இது வந்து காணப்படுமா. எடுத்துக்காட்டுனா சொல்கிறாங்க இறால், நண்டு, கரப்பான் பூச்சி, மரவட்டை. ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நண்டு எல்லாமே அதனோட கால்கள் பார்த்தீங்கன்னா அதனோட கணுக்களாக இருக்கும். அடுத்து அதனோட மேல் உரைகள் வந்து பார்த்தீங்கன்னா கைட்டினால வந்து நிரப்பப்பட்டிருக்கும். இந்த உயிர்கள் எல்லாமே பாருங்கள், கரப்பான் பூச்சியாக இருக்கட்டும், மரவட்டையாக இருக்கட்டும், நண்டாக இருக்கட்டும், இறாலாக இருக்கட்டும், எல்லாமே அது மேலே வந்து என்ன ஆயிருக்கும், ஒரு கைட்டின் உரையால் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், பூட்டப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம கணுக்காலிகளை பற்றி பார்த்தோம். ஸோ கணுக்காலிகள் தான் விலங்குகளில் இருக்கிற மிகப்பெரிய தொகுதி பார்த்தோம். இது வந்து உண்மையான உடற்குழி இருக்குது, இருபக்க உயிர், மூவடுக்கு கொண்டதுன்னு பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது தலை, மார்பு, வயிறுன்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு கண்டத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி இணைப்பு கால்களை கொண்டு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இதனோட மேலில் வந்து பார்த்தீங்கன்னா கைட்டின் உரை இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது என்ன ஆகும், உறிஞ்சிட்டு மறுபடியும் உருவாகும். அதான் தோல் உரித்தல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்தது உடற்குழி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஈமோலிம்ப், அதாவது பிளட்டால் நிரப்பப்பட்டிருக்கும். அது வந்து திறந்த வகை ரத்த ஓட்டத்தை தான் வந்து மேற்கொள்ளுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதில் நிலத்தில் வாழக்கூடிய கணுக்காலிகள் ட்ரக்கியா அப்படின்ற சுவாச உறுப்பால் தான் சுவாசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இது வந்து தனித்தனி உறுப்புகளாக வந்து ஆண் இனப்பெருக்கும் தனி பெண் உயிரி அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக காணப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ ஒரு கிளான்ஸ் ரிவிஷன் பார்த்தோம். ஸோ நம்ம அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். உங்களுக்கு தெரியுமா சென்டிபீட், அதாவது பூரான் என்பதற்கு 100 காலிகள் என்று பொருள். பாருங்கள், சென்டிபீட்னா எதை குறிக்குது? பூரானை தான் வந்து குறிக்குது. பூரான் எல்லாருமே பார்த்துருப்போம் மேக்ஸிமம். ஸோ பூரான் வந்து பார்த்தோம்னா சென்டிபீட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குன்னா மீனிங்கா 100 காலிகள் அப்படின்ற பொருள். ஆனால் பெரும்பான்மை 30 இணை கால்களை மட்டுமே பெற்றுள்ளன. எவ்வளோ கால்கள் இருக்கான்? 30 இணை கால்கள் மட்டும் தான் வந்து இருக்கான் இதில் பூரானில். ஓகேங்களா? ஆனால் அதுக்கு என்ன மீனிங்? சென்டிபீட்னா 100 கால்கள் அப்படின்னு சொல்லிட்டு மீனிங். ஆனால் அதுக்கு என்ன கால்கள் இல்லை, 100 கால்கள் வந்து காணப்படுவது இல்லை. அடுத்து பாருங்கள், மில்லிபீட் என்பது மரவட்டை. ஸோ மரவட்டை நம்ம மழைக்காலங்களில் பார்ப்போம் இல்லையா, அந்த மில்லிபீட் என்பது மரவட்டை என்பதற்கு 1000 கால்கள் என்று பொருள். பாருங்கள், இந்த மில்லிபீட்டுக்கு என்ன பொருள்? 1000 கால்கள். ஸோ சென்டிபீட்னா வந்து பார்த்தீங்கன்னா 100 கால்கள், மில்லிபீட்னா என்ன சொல்கிறாங்க? 1000 கால்கள் என்று பொருள். இவை 100 கால்களை மட்டுமே கொண்டுள்ளன. ஆனால் இதில் 1000 கால்கள் இருக்கிறதுல ஒவ்வொரு மரவட்டையில் எவ்வளோ இருக்குமா? 100 கால்கள் மட்டும்தான் வந்து இது இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது மெல்லுடலிகள். சரிங்களா? நம்ம இப்போ அப்படியே நம்ம பரோட்டா வந்து ஒரு நாள் கணுக்காலிகள் பார்த்தோம் இல்லையா, நம்ம பரோட்டா வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், மெலிசாக நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா கையால் பிரித்து பிரித்து போட்டுருவோம். எதுக்குடானா நல்லா மொளறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ மெல்லுடிகள் மொலஸ்கா அப்படின்னு ஞாபகம் வச்சு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இவை நன்னீர், கடல் நீர் மற்றும் நிலம் போன்ற பலதரப்பட்ட வாழிடங்களில் வாழும் தன்மை பெற்ற மிகப்பெரிய தொகுதியை சார்ந்த விலங்கினங்கள் ஆகும். பாருங்கள், முக்கியமான பாயிண்ட், நன்னீர்லையும் வாழுமா, கடல் நீர்லையும் வாழுமா, நிலத்திலையும் வாழுமா. அப்போ எல்லா இடங்களையும் வாழக்கூடிய ஒரு சிறப்பான வாழும் தன்மை கொண்ட ஒரு மிகப்பெரிய தொகுதி தான் இது, இந்த மெல்லுடலிகள். ஸோ இதனோட மெல்லுடலினாலே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ இதனோட ஸ்கின்னாவாக இருக்க போகுது, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்து இது இருக்க போகுது. ஓகேங்களா? இது வந்து மொலஸ்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான். இது இருபக்க சமச்சீர் பெற்றவை, உடற்கண்டங்களற்ற மென்மையான உடல் அமைப்பை கொண்டவை. ஸோ இதுக்கு என்ன இருக்காது? உடற்கண்டங்கள் இருக்காது. ஆனால் அங்கே பார்த்தோம்னா நம்ம கணுக்காலிகள் உடற்கண்டங்கள் இருக்கும். இந்த மெல்லுடலிகளுக்கு வந்து உடற்கண்டங்கள் இருக்காது. அதனோட மென்மையாக அதனோட உடல் எப்படி இருக்குமா? ரொம்ப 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 மென்மையாக இருக்கும். இது என்ன சமச்சீர் கொண்டது? இருபக்க சமச்சீர் வந்தது கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆமாங்க, நம்ம ஏன்னா பரோட்டா பிரித்து போட்டதுக்கப்புறம் அது என்ன ஆகிட்டு இருக்கும்? ஸோ அதுக்கு இதுவெல்லாம் இருக்காது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையான ஒரு இதுவாக வந்து அது மாறிட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இது வந்து மென்மையான உடல் அமைப்பு கொண்டது.
உடலானது தலை, தசையாலான பாதம் மற்றும் உள்ளுறுப்பு தொகுப்பு என்னும் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அப்போ பாருங்கள், ஸோ மெல்லுடலில் வந்து மூணாக பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு தலை, அடுத்து தசையாலான பாதம், அடுத்து உள்ளுறுப்பு. இது மெல்லுடலில் வந்து பார்த்தீங்கன்னா தலைன்னு பிரிக்கிறாங்க, அடுத்து தசையாலான பாதம். அதனோட பாதம் எப்படி இருக்குமா? ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தசையால் தான் இருக்கும் அப்படின்றாங்க. அடுத்து உள்ளுறுப்பு தொகுப்பு எனும் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஸோ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எந்த தொகுதியை படிக்கிறீங்களோ அதில் இருக்கிற ஒரு உயிரினத்தை நீங்கள் ஞாபகம் வச்சிங்கனாலே அதில் இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ஈஸியாக பார்த்தலாம். நீங்கள் படிக்கிறப்ப பாருங்களேன், எடுத்துக்காட்டுக்கு நத்தையை எடுத்து பாருங்களேன். நத்தையை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் உடல் கண்டங்கள் எதுவுமே இருக்காது. அதனோட ஸ்கின் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது வந்து பாருங்கள், தலை இருக்கும், தசையாலான பாதம். அந்த நத்தையை திரி போட்டு பார்த்தீங்கன்னா அதனோட பாதம் எப்படி வந்து பார்த்தா ஃபுல்லாகவே தசையாகவே இருக்கும். அடுத்து உள்ளுறுப்பு தொகுப்பு. இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, அதை மூணாக வந்து பிரிச்சிருக்காங்க. பாதம் இடப்பெயர்ச்சியில் உதவுகிறது. ஸோ அடியில் இருக்கிற பாதம் வந்து பார்த்தீங்கன்னா இடப்பெயர்ச்சி. நீங்கள் நத்தையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். உடலை சுற்றி மேண்டில் எனும் மென் போர்வையும் அதன் வெளிப்புறத்தில் மேண்டிலால் சுரக்கப்பட்ட கடினமான கால்சியத்தாலான ஓடும் காணப்படுகிறது. பாருங்கள், உடலை சுற்றி இருக்கிற உரைக்கு பேர் மேண்டில். தெளிவாக பாருங்கள், உடலை சுற்றி இருக்கிற உரைக்கு பேர் மேண்டில். ஓகேங்களா? அது வந்து கொஞ்சம் மென் போர்வை, ரொம்ப மெலிசாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கும் வெளிப்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேண்டிலால் அப்படின்னு சுரக்கப்பட்ட கடினமான கால்சியத்தால் ஆன ஓடு. ஸோ நீங்கள் நத்தையை பார்த்தீங்கன்னா அந்த நத்தைக்கு மேலே என்ன பண்ணியிருக்கோம், கால்சியத்தால் ஒரு ஓடு இருக்கும். ஓகேங்களா? அதை தான் நான் சொல்கிறாங்க மேண்டிலால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ஸ்கின்னுக்கு மேலே இருக்கிற அந்த மென் போர்வை என்னன்னு சொல்கிறாங்க, மேண்டில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து செவில்கள் டினிடியம் அல்லது நுரையீரல்கள் மூலமாகவோ அல்லது இரண்டின் மூலமாகவோ சுவாசம் செய்கிறது. பாருங்க, இது வந்து பார்த்தா ஒன்று செவில்கள் மூலமாக, அதாவது டினிடியம் அப்படின்னு சொல்கிறாங்க, செவில்கள் மூலமாக சுவாசிக்குதான். அதே சேம் டைமில் வந்து பார்த்தோன்னா இது நுரையீரல் மூலமாக வந்து சுவாசிக்கக்கூடிய தன்மை கொண்டது. சில நேரங்களில் ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தோன்னா சுவாசிக்கக்கூடிய தன்மை கொண்டு சொல்கிறாங்க. எது? மெல்லுடலிகள். இவை தனிப்பால் உயிரிகளாகும் மற்றும் வளர்ச்சியின் போது லார்வா நிலையில் காணப்படுகின்றன. ஸோ இது என்ன உயிரின்றாங்க, தனிப்பால் உயிரிகள். ஸோ ஆண்பால் பெண்பால் தனித்தனியாக தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா லார்வா. ஸோ லார்வான்றது உங்களுக்கு தெரியும், லார்வா ஸ்டேஜ் பார்த்துருப்பீங்க. அந்த லார்வா நிலையில் தான் வந்து இது காணப்படுமா. இது நம்ம மெல்லுடலிகள். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், தோட்டத்து நத்தை ஆக்டோபஸ். ஸோ தோட்டத்து நத்தை ஆக்டோபஸ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெல்லுடலிகள். அதனோட ஸ்கின் ரொம்ப ரொம்ப என்னவாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம மெல்லுடலிகள் பற்றி தான் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நன்னீர், கடல் நீர், நிலம் போன்ற எல்லாத்திலுமே வாழக்கூடிய தன்மை கொண்ட மிகப்பெரிய தொகுதி. இது இருபக்க சமச்சீர் கொண்டதுன்னு பார்த்தோம். இதில் உடற்கண்டங்கள்லாம் எதுவுமே இருக்காது, எல்லாமே என்னவாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தலை, தசையாலான பாதம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உள் உடல் உறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு மூணு பகுதியாக வந்து பிரிச்சிருக்காங்க. அந்த பாதம் வந்து இடப்பெயர்ச்சிக்கு வந்து உதவுதுன்னு பார்த்தோம். இதனோட தோலுக்கு மேலே இருக்கிற அந்த உரை பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேண்டில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மென் உரை. அடுத்து மேண்டிலால் அப்படின்ற கால்சியத்தாலான ஒரு பெரிய உரை வந்து மேலே வந்து காணப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ எடுத்துக்காட்டு தோட்டத்தை நத்தி ஆக்டோபஸ். இப்போ ரெண்டு பார்த்துட்டோம், அதனோட தொடர்ச்சியாக பார்க்கலாம் பாருங்கள். அடுத்து உங்களுக்கு தெரியுமா, உணர்ச்சி, தன் விழிப்புணர்வு, ஆளுமை, அறிவாற்றல், தனித்தன்மை மற்றும் மனிதர்களுக்குடனான தொடர்பு போன்ற பண்புகளை கொண்ட ஒரே முதுகுநான் அற்ற உயிரி ஆக்டோபஸ் ஆகும். பாருங்கள், ஸோ இது முதுகுநான் அற்ற உயிரி தான். ஆனால் மனிதனோட பண்புகளில் சேம் பண்புகள் வந்து இதுக்கும் காணப்படுதான், எதுக்கும் ஆக்டோபஸுக்கும் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. பூமியின் மீது மனிதனுக்கு அடுத்து அதிக ஆதிக்கம் செலுத்துபவைகளாக ஆக்டோபஸ்கள் விளங்கும் என சிலர் யூகிக்கின்றனர். பாருங்க, ஸோ பூமியின் மீது மனிதன் எப்படி ஆதிக்கம் செலுத்துறானோ அதே போல் ஒரு காலத்தில் என்ன பண்ணுமா, ஆக்டோபஸும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. நிறைய பேர் வந்து கணிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது எட்டாவது முட்தோலிகள். ஸோ இது சொல்லும் போது தெரிஞ்சுட்டான ஒரு தோலில் என்ன இருக்க போகுது? முட்கள் வந்து இருக்க போகுது. நான் ஏற்கனவே சொன்னல, பரோட்டாக்கு என்ன பண்ணுவாங்க, முள் மீன் குழம்பு ஊற்றுருவாங்க, அதனால் அதில் முள் இருக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதில் என்ன பண்ணுறான் ஒருத்தன், அதை கையால் எடுத்து எடுத்து போட்டு சாப்பிட்றான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ எகைனோ டெர்மேட்டா, அப்போ எகைனோ டெர்மேட்டா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா முட்தோலிகள், கைனான்னு வரணும், கையால் எடுத்து போடுறான் அப்படின்றது. அடுத்து பாருங்க, இவ்வுயிரினங்கள் அனைத்தும் கடலில் வாழ்பவை. பாருங்க, அந்த முட்தோலிகள் எல்லாமே அங்கே தான் இருக்குமா? கடலில் தான் இருக்குமா. ஸோ மேக்ஸிமம் பரோட்டாவுக்கு கடல் மீன்ல தான் சமைப்பாங்க ஞாபகம் வச்சுங்க. அப்போ கடலில் தான் இருக்கக்கூடியது. இவை மூ அடுக்கு உறுப்பு மண்டல கட்டமைப்பு மற்றும் உண்மையான உடற்குழியை கொண்டவை ஆகும். பாருங்க, இதுக்கு மூ அடுக்கு இருக்குதான், அதே நேரத்தில் உண்மையான உடற்குழியும் இருக்குமா. எதுக்கு? நம்ம முட்தோலிகளுக்கு. முதிர் உயிர்கள் ஆரச்சமைச்சர் கொண்டவைகளாகவும் இளம் உயிர்கள் லார்வாக்கள் இருபக்க சமச்சீர் கொண்டவைகளாகவும் உள்ளன. பாருங்க, செம ஸ்பெஷல் கேரக்டர் பாருங்க இதுக்கு. ஸோ இந்த முட்தோலிகள் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம், முதிர்ச்சி ஆனதுக்கப்புறம் அது எப்படி இருக்குமா? ஆரச்சமைச்சர். ஆரச்சமைச்சர்னா நம்ம என்ன பார்த்தோம்? ஸோ மைய எதுவும் இருக்கும், அதை சுற்றி வந்து காணப்படும். இது ஆரச்சமைச்சர்னு பார்த்தோம். அதே இளம் உயிரியா லார்வாவாக இருக்கிறப்ப எப்படி இருக்குமா? இருபக்க சமச்சீர். ஓகேங்களா? எப்படி இருக்கும்? இருபக்க சமச்சீர் கொண்டதாக இருக்குமா. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் கேரக்டர் ஞாபகம் வச்சுங்க. அப்போ முட்தோலிகள் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஆரச்சமைச்சராகவும், இளமையாக இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபக்க சமச்சீர் கொண்டதாகவும் காணப்படுது. திரவத்தால் நிரம்பிய வாஸ்குலர் அமைப்பு இத்தொகுதியின் சிறப்பு பண்பாகும். ஓகேங்களா? ஏன்னா எப்பவுமே எதில் தான் இருக்க போகுது, இது கடல் நீரில் தான் அதிகமாக இருக்க போகுதுன்றதுனால அப்போ திரவத்தால் நிரம்பிய ஒரு வாஸ்குலர் அமைப்பு வந்து இது வந்து பெற்றிருக்கும். வாட்டர் வாஸ்குலர் சிஸ்டம் அப்படின்ற சிஸ்டத்தால் இது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவை குழாய் கால்கள் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கின்றன. ஓகேங்களா? டியூப் ஃபீட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னன்னா, இது வந்து கடல் நீருக்குள்ளேயே இருக்கிறதுனால ஸோ குழாய் மூலமாக தான் என்ன பண்ணணும், நகரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ இது மூலம் நான் கொடுத்த முட்தோலிகள் வந்து பார்த்தீங்கன்னா குழாய் கால்கள் மூலமாக தான் வந்து இடப்பெயர்ச்சி செய்யுது. ஸோ நோட் பண்ணிங்க. ஸோ எங்கெல்லாம் வந்து பாருங்கள், இந்த இடப்பெயர்ச்சி செய்து கழிவு நீக்க உறுப்பு எதெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் தனியாக பாயிண்ட் அவுட் பண்ணி படிச்சுங்க. கண்டிப்பாக கொஸ்டின் இருக்கும், நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஓகேங்களா? இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய உறுப்புகள், கழிவு நீக்கம் செய்யக்கூடிய உறுப்புகள், இதெல்லாம் நீங்கள் நல்லா பாயிண்ட் அவுட் பண்ணி படிச்சுக்கணும். அப்போ பாருங்கள், முட்தோலிகள் வந்து பார்த்தீங்கன்னா எது மூலமாக? குழாய் கால்கள் மூலமாக தான் வந்து இடப்பெயர்ச்சி செய்யுது. இதன் புறச்சட்டகம் கால்சியம் தகடுகளாலும் வெளிப்புற முட்களாலும் நுண் இடுக்கிகளாலும் சூழப்பட்டுள்ளது. அப்போ பாருங்கள், இதனோட புறச்சட்டகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியத்தான தகடு இருக்குமா, அது மேலே என்ன இருக்குமா, அது போல் முட்கள் வந்து காணப்படுமா, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா முட்கள் காணப்படுது. அடுத்து நுண் இடுக்கிகளும் வந்து சூழப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டு நட்சத்திர மீன் அண்ட் கடல் குப்பி. எதுக்கு எடுத்துக்காட்டு? நம்ம முட்தோலிகளுக்கு வந்து எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா மேலே எப்படி இருக்குது, முழு முள்ளாக வந்து காணப்படுது பாருங்க. ஓகேங்களா? ஸோ அதான் வந்து இது என்னன்னு சொல்கிறாங்க, முட்தோலிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. எது மூலமாக இது நகரும்? ஸோ குழாய்க்கால்கள் மூலமாக தான் நகருதுன்னு பார்த்தோம். ஸோ இது பாருங்கள், இது வந்து அனைத்துமே கடலில் வாழக்கூடிய உயிரி தான். இது மூவடுக்கு உறுப்புகளால் காணப்படும் அப்படின்னு பார்த்தோம். இது வந்து பார்த்தோன்னா முதிராக இருக்கும்போது ஆரச்சமைச்சரும், இளமையாக இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபக்க சமச்சீர் கொண்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா திரவத்தால் நிரம்பிய வாஸ்குலர் அமைப்பை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இது வந்து குழாய்க்கால்கள் மூலமாக இடப்பெயர்ச்சி அமையுதுன்னு பார்த்தோம். எதுங்க? முட்தோலிகள்.
அது தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது லாஸ்ட்டாக அரை நாடிகள். இதுதான் நான் சொன்னேன். ஸோ முட்தோலிகள்லாம் நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் அவனோட அரை நான் கயிறு என்ன ஆயிடுச்சு, டைட் ஆயிடுச்சுன்னு சொன்னேன். அரை நான் கயிறுனா இது நம்ம வயிற்றுல கட்டுவோம் இல்லையா, அந்த கயிறு தான். ஓகேங்களா? சரி பாருங்கள், இவை மென்மையான புழு வடிவம் கொண்ட மற்றும் கண்டங்களற்ற உடலை கொண்ட உயிர்களாகும். இது பாருங்கள், இது ஒரு மென்மையான புழு வடிவம். அப்போ நம்ம சுற்றி அந்த அருணா கயிறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அரைநான் கயிறு, அது எப்படி இருக்கும், ஒரு புழு போல் வயிற்று சுற்றி இருக்கும் இல்லையா? அப்போ புழு போல் அதில் எந்த கண்டங்களும் இருக்காது. அப்போ கண்டங்களற்ற ஒரு உடல் அமைப்பு கொண்டது. இது இருபக்க சமச்சீர் மற்றும் உண்மையான உடற்குழியை கொண்டவை. பாருங்கள், இது எந்த சமச்சீரம்? ஸோ இருபக்க சமச்சீர் கொண்டதான். இதுக்கு என்ன இருக்குது, உண்மையான ஒரு உடற்குழி இருக்குது. இதெல்லாம் பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான உடற்குழி தான் இருக்குது. இவை முதுகுநான் உள்ள மற்றும் முதுகுநான் அற்றவையின் பண்புகளை கொண்டுள்ளன. பாருங்கள், நம்ம அருணா கயிறு கட்டணும் அப்படின்னா முதுகு பின்னாலேயும் இருக்கும், முதுகுக்கு முன்னாலேயும் இருக்கும் இல்லையா நம்ம அருணான் கயிறு. அப்போ முதுகுநான் உள்ளவை பண்பையும் இருக்குமா, இது முதுகுநான் அற்றவை பண்பும் இதுக்கு வந்து மிக்ஸ் ஆகி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவற்றில் செவில்கள் காணப்படும், ஆனால் முதுகுநான் இருப்பதில்லை. பாருங்கள், இதுக்கு செவில்கள் இருக்குதான், ஆனால் அதுக்கு என்ன இல்லை, முதுகுநான் இல்லை. ஏன்னா முதுகுநான் இருப்பவை தான் வந்து பார்த்தீங்கன்னா செவில்கள் மூலமாக சுவாசிக்கும். ஆனால் இதுக்கு முதுகுநான் இல்லை, ஆனால் என்ன பண்ணுதான், செவில்கள் மூலமாக சுவாசிக்குது. அடுத்து இவை கசையிழைகளால் உணவூட்டத்தை மேற்கொள்கின்றன. பாருங்கள், இது எது மூலமாக, கசையிழைகள் மூலமாக வந்து உணவூட்டத்தை மேற்கொள்ளுது. அப்போ இது பாருங்கள், இந்த பண்பு எதனோடது, முதுகுநான் அற்றவையோட பண்பு வந்து பெற்றிருக்குது. ஓகேங்களா? அடுத்து மேலும் இவை வலை தோண்டி வாழும் உயிர்களாகும். ஸோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஸோ இது என்ன பண்ணுமா, மண்ணுக்குள்ளே வலையை தோண்டி அதுக்குள்ளே வாழ உயிரியாம். இது நம்ம அரை நான் கயிறு. ஸோ அரை நான் கயிறு பழசாச்சுன்னா வலை தோண்டி பச்சுருவாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க, யாருக்கும் பாதி வரக்கூடாது. ஓகேங்களா? அப்போ இது வலை தோண்டி வாழக்கூடிய உயிர்கள். எடுத்துக்காட்டு பலனோ கிளாசஸ், அதாவது ஏகான் புழுக்கள். பலனோ கிளாசஸ் அப்படின்ற ஏகான் புழுக்கள் வந்து இதுக்கு எடுத்துக்காட்டு. இது என்ன பண்ணுவோம், வலை தோண்டி வாழக்கூடிய பண்பு கொண்டவை. ஸோ லாஸ்ட்டாக நம்ம என்ன பார்த்தோம், அரைநாணிகள் பார்த்துருக்கோம். இது வந்து மென்மையான ஒரு புழு வடிவம் கொண்டது, இல்லை கண்டங்கள் எதுவுமே கிடையாதுன்னு பார்த்தோம். இது இருபக்க சமைச்சு தான், இதுலேயும் உண்மையான உடற்குழி தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதுகு நான் உள்ளவை பண்பையும் பெற்றிருக்கும், முதுகு நான் அற்றவை பண்பையும் வந்து மிக்சடாக பெற்றிருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கசைகள் மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா உணவட்டத்தை மேற்கொள்ளும், வலை தோண்டி வாழும் பண்பு கொண்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? சரி கைஸ், இதோட வந்து இது போதும். ஏன்னா இது ரொம்ப முக்கியன்றதுனால நான் ரெண்டு பார்ட்டாக அதை பிரித்து நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? மோஸ்ட்லி கொஸ்டின்ஸ் வந்து இதுலேருந்து எடுப்பாங்க, அதனால நான் அது ரெண்டு பார்ட்டாக பிரித்து போட்டிருக்கேன். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த லெசன் அடுத்த பார்ட் நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லோரும் நல்லா படிங்க, எல்லோரும் கூடவே படிச்சுன்னு வாங்க guys. Okay, thank you guys.